Praise the Lord. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் வேத தியானம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த நாட்களிலும் அநேகர் மரண பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் தங்கள் அவர்கள் தங்கள் படைத்த தெய்வத்தை அறியாமல் இருக்கிறது. நாங்கள் கிறிஸ்துவை இயேசுவை அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் இவ்வண்ணமாக நாங்கள் சொல்லலாம், பவுலை போல, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அவ்வண்ணமாக நாங்கள் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் தாமே எங்களுக்கு உதவி செய்வாராக. நாங்கள் இந்த வேளையிலே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இந்த வேளையிலே நாங்கள் இன்னும் இன்னும் இன்னுமாக உம்மை அறிந்து கொள்ளவும் கிறிஸ்துவை அறிகிற அறிவில வளர்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். எங்களுடைய மனக்கண்கள் பிரகாசமடைய செய்யும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.